யாசர் அரஃபாத் அப்படிங்கிறவங்க ஆத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர்ல இருந்து கேட்குறாங்க. இஷ்ராக் மற்றும் லொஹா தொழுகை வித்தியாசம் மற்றும் எத்தனை ரக்காத்து தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இஷ்ராக் தொழுகையை பற்றி, லொஹா தொழுகையை பற்றி, அது எத்தனை ரக்காத்து என்ற விவரத்தை கேட்டிருக்கிறாங்க. இஷ்ராக் என்கிற தொழுகை சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது சம்மந்தமாக சில அறிவிப்புகள் வருகிறது. அந்த நேரத்தில், அதாவது சுபு தொழுத பிறகு சூரியன் உதயமான உடனே உடனே தொழுகிற ஒரு தொழுகைக்கு இஷ்ராக் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு தொழுகை தொழுவதாகவும் அதுக்கு சில சிறப்புகள் சொன்னதாகவும் அதில் தொழுகிறது ஹஜ் உம்ராவை செய்த நன்மைகளை பெற்றுத்தரும் என்கிற கருத்துப்படையும் சில அறிவிப்புகளும் இருக்கிறது. ஆனால் அந்த அறிவிப்புகள் எல்லாம் பலவீனமான அறிவிப்பாக இருக்கிற காரணத்தினால அதை ஏற்று நாம செயல்படுத்த முடியாது. அப்படின்னா இஷ்ராக் என்கிற பேரில் ஒரு தொழுகை இருப்பதாக நாம சொல்ல முடியாது. அதுக்கு நபிகளாரிடமிருந்து எந்த முன்மாதிரியும் இல்லை நமக்கு. லொஹாவுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சில சான்றுகள் கிடைக்கிறது. லொஹாவுடைய தொழுகையை அதற்கும் இந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்று அந்த நேரத்தை குறிப்பிட்டு அதுக்கு நேரடியாக ஹதீஸ்களிலிருந்து கிடைக்காவிட்டாலும் கூட அந்த லொஹா என்ற சொல்லிலிருந்து அதனுடைய நேரத்தை நாம முடிவெடுக்கலாம். என்ன முடிவெடுக்கலாம்னா, லொஹான்னு சொன்னால் முற்பகல்னு அர்த்தம். முற்பகல் அப்படின்னா கால சூரியன் உதயமானதிலிருந்து சூரியன் நடுவுச்சியை சாயிற வரைக்கும் உண்டான இடைப்பட்ட அந்த நேரத்தை, ஒரு 6:30 மணிக்கு சூரியன் உதயமாயிருது அப்படின்னு சொல்லி சொன்னால் 7, 8, 9, 10, 11 இந்த நேரங்கள் எல்லாமே லுஹாவுடைய நேரத்துக்குள்ளே வரும். இந்த மாதிரி லுஹாவுடைய நேரத்தில் நாம் தொழுகிற தொழுகையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் தொழுது இருக்கிறாங்க. அதுக்கு சில ஹதீசுகள் ஆதாரங்கள் கிடைக்கிறது. அதனுடைய ரக்காத்துகளை பற்றி சொல்லும் பொழுது 2 ரக்காத்தும் தொழுகலாம், 4, 6, 8 வரைக்கும் தொழுகலாம். 2 தொழு மாதிரி சொன்னதுக்கும் செய்தி இருக்கிறது. நபிகளார் வந்து அந்த நேரத்தில் ஒரு 8 ரக்காத்து தொழுதாங்க என்பதற்கும் சான்றுகள் கிடைக்கிறது. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற செய்தி, அவங்க சொல்றாங்க, அவுசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சலாஸ். என்னுடைய தோழர், அதாவது ரசூலுல்லாஹை பற்றி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எனக்கு வந்து ஒரு 3 விஷயங்களை வலியுறுத்தினாங்க. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், சியாமு சலாசத்தி ஐயாமி மின்குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாசமும் 3 நாள் நோன்பு இருக்கிறத எனக்கு வலியுறுத்தினாங்க ஒன்று. ரெண்டாவது, ஒரு ரக்காத்தை லொஹா, லொஹாவுடைய நேரத்தில் 2 ரக்காத்து தொழுவதை வலியுறுத்தினாங்க. மூணாவது, வான் ஊத்திர கபிலா நாம, தூங்குறதுக்கு முன்னாடி வித்திரு தொழுமாறு என்னை வலியுறுத்தினாங்கன்னு 3 செய்திகளை சொல்றாங்க. அதுல ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, லொஹாவுடைய நேரத்தில் 2 ரக்காத்து தொழுதுக்க என்று என்கிட்ட சொன்னாங்க. அப்போ லொஹாவுடைய நேரத்தில் லொஹா தொழுகைங்கிறது 2 ரக்காத்து தொழுகலாம், தொழ வேண்டும் என்று நபிகளார் சொல்லி இருக்கிறாங்க என்பதற்கான ஆதாரம் கிடைக்கிறது. அது அல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உறவினர் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, மக்காவுடைய வெற்றியின் பொழுது நான் ரசூல்லாவை பார்க்க போயிருந்தேன். அப்போ ரசூல்லா குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்களுக்கு ஒரு ஆடையை துணியை வச்சு மறைப்பு ஏற்படுத்தி இருந்தாங்க. குளிச்சுட்டு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. ஃபலம்மா ஃபரக மின் குஸ்லிஹி காம ஃபஸல்லா ரக்கா சமானிய ரக்காத்தின். குளிச்சு முடிச்சுட்டு வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு நின்னாங்க, தொழுதாங்க. 8 ரக்காத்துகள் தொழுதாங்க. அதுவும் ரொம்ப விரைவாக தொழுதாங்க, ரொம்ப ஷார்ட்டாக, ரொம்ப ரொம்ப நீளமாக இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாக தொழுதாங்க என்று சொல்லி அவங்க அறிவிக்கிற ஒரு ஹதீஸும் ஆதாரப்பூர்வமான செய்திகளை பார்க்கிறோம். அப்போ லுஹாவுடைய நேரம் என்பது சூரிய உதயத்திற்கு பிறகு நடு உச்சிக்கு வருவதற்கு முந்தைய நேரம். 2 ரக்காத்தும் தொழுகலாம், 2லிருந்து 8 ரக்காத்து வரைக்கும் தொழுகலாம் என்கிற முடிவுக்கு இந்த 2 ஹதீஸையும் மையப்படுத்தி நாம ஒரு முடிவுக்கு வர முடிகிறது.